Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம சுண்டல் யூஸ் பண்ணி ஒரு சிம்பிளாக அதே சமயம் எல்லாத்துக்கும் நம்ம வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு குழம்பு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சப்பாத்தி, தோசை, எல் ரைஸு எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் அதே சமயம் ரொம்ப க்ரீமியாகவும் இருக்கும். இது எப்படி சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டைம் எடுக்காமல் எப்படி பண்ணலான்றதை நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான அளவு வந்து சுண்டல் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நைட்டே வந்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் காலைல நம்ம பண்ணுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து நைட்டே ஊற வச்சு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் தொட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வந்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு தண்ணி வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு இந்த சுண்டலை முங்குற அளவு அந்த கரெக்டாக அந்த சுண்டல் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. விசில் வந்து ஒரு விசில் வச்சா போதும், நல்லா வந்து வெந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து பட்டை, லவங்கம், அப்புறமேலு ஸ்டார் பூ, ஏலக்காய், இது கூடவே வந்து சோம்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கல்பாசியும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து மொத்தமாக போட்டு எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வந்து வெடிப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சமாக வெடிப்பு வந்ததுக்கப்புறமேலு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை வதக்குறது பார்த்திங்கன்னா நல்லா வந்து பொன்னிறமாக நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு இது நல்லாயிருக்கும். அரை வேக்காட்டில் வதக்க வேணாம். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த வெங்காயத்திலே கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க, அது பச்சை வாசனை போகிற வரைக்கும். அதுக்கப்புறமேலு தக்காளி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை பொறுத்த வரைக்கும் நம்ம வெங்காயம் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கோம். தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். சின்ன தக்காளியாக இருந்தால் நீங்கள் மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கும் போது கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்க ஆரம்பிச்சிடும். அந்த தக்காளியிலேருந்து சாறு அந்த வெளியில் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லெவலுக்கு இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேலு நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். மசாலா பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா அந்த மசாலா ஒரு கப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவு தான். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு தண்ணி வந்து இது வந்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கிரேவியாக வைக்கிற மாதிரி இருந்தால் தண்ணியோட லெவலை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. தண்ணியாக உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அந்த மசாலா வந்து வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் கொதி வந்துட்டுருக்கட்டும். அந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் வந்து ரெடி பண்ணிக்கலாம். தேங்காவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு இது கூடவே வந்து முந்திரி வந்து சேர்த்துக்கோங்க.
இந்த முந்திரி சேர்க்கறதுனால நமக்கு ரொம்ப வந்து டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப க்ரீமியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமேல தண்ணி விட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. தண்ணியோட லெவல் வந்து இந்த மாதிரி நம்ம அரைச்ச பிறகு பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கணும். இந்த மாதிரி லெவலில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலே நம்ம ஒரு விசில் வச்சு வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா சுண்டல், அதை வந்து நீங்கள் வந்து எடுத்து பாருங்கள், நல்லா வந்து வெந்திருக்கும். அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம தண்ணி ஊற்றணும்ல, அதோடு சேர்த்தே நீங்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணியை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தனியாக ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதுலேயே வந்து ஆட் பண்ணிட்டு ஒரு நல்லா வந்து ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து ஒரு சின்ன கொதி வரணும். நம்ம வந்து சுண்டல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமேலு நீங்கள் வந்து தேங்காய் வந்து நம்ம ரெடி பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. நார்மலாகவே இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தேங்காய் போட்டு பண்ணியிருப்போம். ஆனால் வந்து முந்திரி சேர்க்காம பண்ணியிருப்போம். முந்திரி ஒரு வாட்டி சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து க்ரீமியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமேலும் உங்களுக்கு தண்ணி தேவைப்படுச்சுன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாப்பாடுக்கு சாப்பிடாம வெறும் வந்து நீங்கள் சப்பாத்தி தோசை அந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் பாதி வந்து கம்மி பண்ணிக்கோங்க. நாலு கிளாஸ் தண்ணி சேர்க்குற இடத்துல ரெண்டு கிளாஸ் சேர்த்துக்கிட்டாலே போதும் சப்பாத்தி தோசைக்கு. நல்லா உங்களுக்கு டெக்ஸ்டர் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு லெமன்லேருந்து புளிஞ்ச தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா நமக்கு. நெக்ஸ்ட்டு இதை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வந்து கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப வந்து கொதி வர வேணாம், லைட்டாக கொதி வந்தாலே போதும். வந்ததுக்கப்புறமேலு நீங்கள் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா சூப்பரான நமக்கு ஒரு சுண்டல் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த சுண்டல் குழம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சப்பாத்தி தோசை ரைஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.